புறநானூறு பாடல். சேய்மையும் அணிமையும். பாடியவர்: கருவூர்க் கதப்பிள்ளை. பாடப்பட்டோன்: நாஞ்சில் வள்ளுவன். திணை: பாடாண். துறை: இயன் மொழி. தென் பவ்வத்து முத்து பூண்டு வடகுன்றத்துச் சாந்தம் உரீஇ கழல்தானை இன்னைசெய விறல் வென்றி தென்னவர் வாய் மறவன் மிசை பெய்தநீர் கடல்பரந்து முத்தாகுந்து நாரிதழ்க் குழவியொடு கூதளம் குழைய தீஞ்சூளைப் பலவின் நாஞ்சிற் பொருநன் துப்புகெதிர்ந் தோற்கே உள்ளாச் சேய்மையன் நட்புகெதிர்ந் தோற்கே அங்கை நன்மையன் வல்வேல் கந்தன் நல்லிசை யல்ல தார் பிள்ளையஞ் சிறார் அன்னன் ஆகன் மாறே இந் நிலம் இலம்படு காலை ஆயினும் புலம்பல் போ ஈன்று பூத்தேன் கடும்பே. நாஞ்சில் நாட்டில் இருந்து கொண்டு நாடாண்ட கந்தன் என்பவன் தென்னவனாகிய பாண்டியனின் படைத்தலைவன். அவனது படையினர் தென்கடலில் பிறந்த முத்தாரம் அணிந்திருப்பர். வடமலையில் பிறந்த சந்தனத்தை அரைத்து பூசிக்கொண்டிருப்பர். இந்த கந்தன் மீது பெய்து ஓடிய நீர்தான் கடலில் பாய்ந்து முத்தாக மாறும். புலவர் புகழாரம் இவன் குளவி, கூதளம் ஆகிய பூக்களால் கட்டப்பட்ட மாலையை அணிந்திருப்பான். வேலேந்திப் போரிடுவான். இவனது நாஞ்சில் நாடு பலாமரங்களை மிகுதியாக உடையது. வலிமையுடன் எதிர்ப்பவர்களும் இவன் பகைமையை நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். இவன் நட்பினை எதிர்கொண்டோர் உள்ளங்கையில் நட்பின் அடையாளமாக இவன் தந்த பொருள்கள் இருக்கும். இவன் பிள்ளை உள்ளம் கொண்டவன். நிலத்துக்கே வறுமை வந்துவிட்டாலும் இவனோடு சேர்ந்து பூத்து கிடக்கும் என் புலவரின் சுற்றத்தார் புலம்பல். நாஞ்சில் நாட்டுத் தலைவன் கந்தன் பாண்டியனின் படைத்தலைவன். அவனது வீரர்கள் தென்கடல் முத்துக்களையும் வடமலைச் சந்தனத்தையும் அணிந்திருப்பர். குளவி, கூதளம் மாலை அணிந்து வேலேந்தி போரிடும் இவன் நாடு பலா மரங்கள் நிறைந்து. இவனது வலிமைக்கு அஞ்சி பகைவர் நடுங்குவர். நட்புக்கு இனியவன், பிள்ளை உள்ளம் கொண்டவன். வறுமையிலும் தன் சுற்றத்தாரை காப்பவன். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.